ஹலோ கைஸ், இப்போ வாங்க மீதி நம்ம கண்டினியூ பண்ணலாம். இது நம்ம வந்து ஒரு ரோஸ் செடி இங்கே ஒன்று நட்டு வச்சுருக்கோம். இது நம்ம பாட்டி வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், நம்ம அங்கே ஒரு தொட்டாச்சினிங்கி நட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி இது பாருங்கள், ஜாதி மல்லி செடி நல்லா ஜம்முன்னு வருது. இந்த குச்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாதனா குச்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றி விட்றதுக்கு நம்ம வெட்டிட்டு வந்திருக்கோம் கொஞ்சம். இங்கே நம்ம மிளகா போட்டு நாற்று நட்டோம். அதே மாதிரி கத்திரி விதை வெண்டை விதைலாம் போட்டோம். இங்கே பாருங்க, கோழி கொண்டை எப்படி தப்பி முளைச்சிச்சு. இந்த ஒரே ஒரு மிளகா செடி முளைச்சிட்டு வருது. என்னடா ஆச்சுன்னா, நம்ம வீட்டில் மழை பெஞ்சிச்சு நம்ம வீட்டுக்கிட்ட. அப்போ வந்து இந்த பைப்லேருந்து மாடியிலேருந்து வர தண்ணி எல்லாம் இங்கே தான் கரெக்டாக போகுது. அதெல்லாம் மழை பெய்கிற தண்ணி இந்த இடத்துல நின்றுக்குது. அதனால நம்ம போட்ட விதை நாற்று நட்டது எல்லாம் வீணாக போச்சு. இந்த இடத்துல நம்ம இந்த ஒரு பாக்ஸில் மட்டும் இந்த இடத்துல மட்டும் நம்ம புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். மிச்சது இந்த இடத்துல என்ன செடி நடலாம்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரி நடலாமா, இல்லை மிளகா நடலாமா, இல்லை தக்காளி நடலாமா, இல்லை வெண்டை நடலாமா, நீங்களே சொல்லுங்கள். உள்ளார என்னென்ன இருக்குது நல்லா காமிக்கிறேன் திருப்பியும். ஹலோ கைஸ், நான் உங்ககிட்ட ஒரு செடி மட்டும் காட்ட மறந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம அதையும் போய் பார்த்துடலாம். நம்ம பூசணி செடி தான் பாருங்கள், நல்லா இவ்வளோ பெருசு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் வெத்து பூ விட்டுட்ருக்கு. வெத்து பூனா பூ விழும், ஆனால் காய் காய்க்காது. இதுதான் நம்ம பூசணி செடி. சரி, இப்போ வாங்க உள்ளார போகலாம். இந்த வீட்டில் நம்ம எதை காட்ட போகிறோன்னா, இது இந்த ஃபிஷ் டேங்க் தான். இது நம்மளோடது தான். இது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த ஃபிஷ் டேங்க் வந்து இந்த இடத்துல கிராக் விட்டுருச்சு. இது வந்து சைடில் எல்லாத்துலேயும் நல்லா இருந்துச்சு, இந்த அடியில் மட்டும் டேமேஜாக இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாக தண்ணி ரொப்பினாலும் லீக்கேஜ் ஆகல. ஆனால் இது மட்டும் எம்சில் போட்டு ஓட்டுனது இந்த இடத்துல லீக்கேஜ் ஆகுது. நம்ம இது என்னன்னு பார்த்து சரி பண்ண முடிஞ்சால் பண்ணலாம் கைஸ். இதுக்கு தான் நம்ம இதை வச்சுருக்கோம் ஃபிஷ் டேங்க்குக்காக. கைஸ், இந்த வீடியோட எண்டிங் இதுதான். நீங்கள் வந்து ரோஸ் செடி பூ பூத்துச்சு, அந்த அந்த செடியோட பூ நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கடைசியில் நான் ஆட் பண்ணுறேன். சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye.